Chennai கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டால் நோயாளிகளை எப்படி காப்பாற்றுவது என தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பாக தீ தொண்டு வார விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில பயிற்சி மையத்தின் உதவி மாவட்ட அலுவலர் கார்த்திகேயன் தலைமை வகித்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், மருத்துவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு சிறப்புரையாற்றினார். நிலைய அலுவலர்கள் பாஸ்கர் மற்றும் பாலச்சந்திரன், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். மீட்பு ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பின்னர் மருத்துவர்கள், மருத்துவ மாணவ மாணவிகள் தீ தொண்டு வார உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
இடர்பாடுகள் இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இடர்பாடுகள் இருக்குது. தீ விபத்துக்கான ஒரு இடர்பாடு இருக்குது, வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய இடர்பாடு இருக்குது. இப்படி நிறைய இடர்பாடுகள் நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடர்பாடுகளுக்கும் நம்ம எந்த மாதிரி கையாளணும், எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும், எந்த மாதிரி பாதுகாப்பு விழிப்புணர்வோடு செயல்படணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தெரிவதற்கு தான் வந்து இந்த தீ தொண்டு வாரம் வந்து நம்ம கொண்டாடுறோம். இதன் மூலம் வந்து வந்து பொதுமக்களுக்கு வந்து தங்களோட உயிர்களையும் பொருட்களையும் எளிதாக காப்பாற்றிக் கொள்வதற்கு இது பெரும் உதவியாக இந்த ஒரு விழிப்புணர்வு முகாம் வந்து உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்.